ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்து எங்கேன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. வாத்து வந்து பார்த்தீங்கன்னா காணாமட்டு இருந்தால் கிடச்சிருச்சு. இப்போ சபரியும் கத்தாலக்காரனையும் போய் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு நீங்களே வளர்த்திங்கன்னு சொல்லி தாட்டி விட்டேன். அவங்க போய் பிடிக்க போயிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூனை எங்கேன்னு கேட்டிருந்தீங்க. பூனை வந்து பெண் பூனைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆண் பூனை நினச்சி வளர்த்துனேன், பெண் பூனை. மாதமாச்சு. ரெண்டாவது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நிறைய பேர் வந்து குழந்தை இருக்கிறதுனால முடி வந்து உதிரும், கொண்டு போய் விட்ருங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அது சும்மா உட்கார்ந்த இடத்துல ஒரு பெட்டு மேலே வந்து படுச்சுனாலும் இப்போ சோபா மேலே ஏறிச்சுனாலும் அப்படியே முடி கொத்து கொத்தாக உழுகுது. அதனாலேயே சரி பெண் பூனை குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டி கொண்டு போய் விட்ற பாடாக இருக்குன்னு சொல்லிட்டு பெருசாக இருக்கும்போது கொண்டு போய் விட்டோம்னா அதுவே பாதுகாத்து வளர்த்திக்குன்னு சொல்லி கொண்டு போய் விட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கமெண்டில் வந்து இந்த பிறந்தநாள் எப்படி உங்களுக்கு போச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா இருக்குது, இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னால நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டோம் திருப்தியாக. தம்பி காய் கொண்டு வந்திருந்தார், நேற்று கொண்டாந்து கொடுத்துருந்தாரு. சரி அதவே செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொயானம்பாளையம் போயிட்டு வீட்டு ச சாவி இன்றைக்கி தான் கொடுத்தேன். கொடுத்து போட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாலக்காரன் வந்திருந்தார். அவர் பால் பாயாசம் செஞ்சு கொண்டாந்துருக்கிறாருங்க. என்கிட்ட சொல்லவே இல்லை, மறந்துட்டார், அவரும் மறந்துட்டார். பாய பாயாசம் கொண்டாந்து கொடுத்துருந்தாரு. இனிமேல் தான் சாப்பிட்ணும். அப்புறம் வந்து சபரி, அப்புறம் அந்த நம்ம பிரகாஷ் தம்பி வந்து வந்திருந்தாப்படி. அவர் வந்து நம்ம அந்த ஸ்டாண்ட் அடிக்கிறது, அப்புறம் டிவி மாட்டுறதுக்கு வந்திருந்தாப்படி, மாட்டியாச்சு. அப்புறம் வந்துட்டு சபரியும் வந்தாப்படி. போனால் நாட்டுக்கோழி ஒரு கிலோ எடுத்தோம். வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு திருப்தியாக சாப்பிட்டு அப்புறம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் நான் வந்து தூக்கம், உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு சிலர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இப்போல்லாம் நல்லா தூங்குறீங்களான்னா தூக்கம் வருதானு கேட்டிருந்தீங்க. மதியானம் நல்லா தூங்கினேன், ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கினேன். தூங்கி எழுந்திரிச்சு வந்தேன். காயத்ரி என்ன சாப்பாடு செய்யலை சாமி, ஏதாவது பால் வாங்கணுமான்னு. பால் வந்துச்சுங்க வாங்கிட்டேங்க அப்படின்னா. மாவு கீது வாங்கிட்டு வரணுமான்னு கேட்டேன். ஒன்றும் வாங்க வேண்டாங்க, கோதுமை தோசை சுடுறாங்க அப்படின்னா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை தோசை சுட்டுருக்குறா, சுட்டு வச்சுருக்குறாங்க. தக்காளியுமே நான் வணக்கி விட்டேன், பாத்திரம்லாம் இருந்துச்சு நான் கழுவி விட்டேன். அப்புறம் காயத்ரி வந்து பையனை பார்த்துட்டு இருக்கிறாளுங்க அந்த ரூமில். அந்த ரூமில் இன்றைக்கி நாள் வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சு, அருமையாக இருந்துச்சு. உங்கள் பிளெஸிங்ஸ் எல்லாம் பார்த்தேன். சரி எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியல, நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுனால லைக் மட்டும் பண்ணிவிட்டேன். கோச்சுக்காதீங்க, ரிப்ளை பண்ணாதீங்க பண்ணாததுக்கு சாரி. கொஞ்சம் கமெண்ட் வந்தால் ரிப்ளை பண்ண முடியும், நிறைய கமெண்ட் வந்தாலும் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுகளோட இருந்ததுனால எனக்கு டைமும் கிடைக்கல. அதனால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். நாளையிலேருந்து கரெக்டாக எல்லாத்துக்கும் ப்ராப்பராக கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். நாள் சூப்பராக போச்சுங்க. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லைனா வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாத்துக்கும் good night. Bye friends, good night, sweet dreams.